உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
நானும் I love you சொல்லு.
லவ் யூடா.
நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, ரொம்ப ரொம்ப. இந்த அளவுக்கு நான் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு என்னால் கண்டிப்பாக உன்னை விட்டு இருக்கவே முடியாது. என்ன கஷ்டப்படுத்துறாதடி, நான் தாங்க மாட்டேன்.
சாரிடா, நான் உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு.
ஜானு, என்ன எப்பவும் பிரிஞ்சிட மாட்டேல்ல?
மாட்டேன்டா, உன்னை பிரிஞ்சா நான் இருக்க மாட்டேன்.
I love you D.
Ram, உங்கள் அம்மா எப்போ வருவாங்க?
காலையில் வருவாங்க. ஏண்டி?
நைட் ஃபுல்லாக இண்டெக்ஸிங் நோட்ஸ் எடுத்தேனா எனக்கு தூக்கமாக வருது. மார்னிங் கூட நீ வரேன்னு சொன்னியா, அதனால நான் ஃப்ரெஷ்அப் ஆகவே டைம் ஆயிடுச்சு, நான் தூங்கலை. ஹலோ, ஜனனி இருக்காளா?
நீங்க யார் பேசுறது?
நான் நித்யா பேசுகிறேன், அவளோட ஃப்ரெண்டு, ஹாஸ்டல்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லு குதிரவாளு, என்ன?
ஜனனி எப்போ வருவா?
அவ தூங்கிட்டு இருக்கா.
பீச்சில் தூங்குறாளா?
பீச்ல இல்ல, எங்க வீட்ல தூங்குறா. என்ன வேணும் சொல்லு, என்னாச்சு?
இல்லை மேம், நேற்று இண்டெக்ஸிங் நோட்ஸ் எடுக்க சொன்னாங்க அவகிட்ட, அதை எடுத்துட்டாளான்னு கேட்கணும்.
இண்டெக்ஸிங்கா முடிச்சிட்டேன்னு தான் சொன்னா. அவ கபோர்ட்ல செக் பண்ணி பாரு.
கபோர்டில் இல்லை மேம், கேட்குறாங்க, அவளையும் கேட்டாங்க.
நல்லா தேடுனியா? கண்ணை வச்சு உருட்டி உருட்டி பாத்தியா?
பார்த்தேன், இல்லை மேம் இப்போ கேட்குறாங்க, ஜானுவையும் கேட்டாங்க.
மேம் கிட்ட சமாளிக்க தெரியலையா என்ன? குதிரவால் மட்டும் நல்லா போட்டுக்கிற.
இல்லை காலையிலே போயிட்டால, காலையிலேருந்து சமாளிச்சுக்கிட்டு தானே இருந்தேன்.
அப்படியா? சரி, நீ ஒன்று பண்ணு. அங்கே ரூம் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குல்ல, அங்கே சாருன்னு ஒருத்தி இருப்பா, ஸ்பெக்ஸ் போட்டுட்டு இருப்பா. என்னோட சீனியர் தான். அவகிட்ட நான் சொன்னேன்னு இண்டெக்ஸிங் நோட்ஸ் வாங்கிக்கோ. அதை வாங்கி நீ காப்பி பண்ணி மேம்க்கு கொடு. என்ன புரியுதா?
ஜனனி எப்போ வருவா?
தூங்கி எந்திரிச்சோன்னு வருவா.
நைட் வந்துருவாளா?
நாளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு தான் வருவா. கல்யாணத்துக்கு வரியா?
படே நீ செஞ்சாலும் செய்வடா.
என்ன சொல்ற?
கல்யாணம் பண்ணும்போது கண்டிப்பாக வரேன்.
சரி, வேற என்ன?
மழை தான் விட்டுடுச்சே, ஏன் இன்னும் வரல?
கொடையை காணோம், தேடிட்டு இருக்கோம். கிடைச்சோன்னே வந்துடுறோம். நான் சொன்னதை செய்டி, போய் அவங்க கிட்ட வாங்கி கொடு. நான் சொன்னேன்னு சொல்லு. சமாளிக்க முடியலன்னா ஃபோன் பண்ணு. ஷாரு கிட்ட இப்போ பேசுறேன். என்ன ஓகேவா?
ஆ ஓகே ஓகே, சமாளிச்சிடறேன்.
சரி, அவ தூங்குறா, பாய்.
அட பாவிங்களா, சண்டை போட்டாலும் உங்கள் அராஜகம் தாங்க முடியல, சந்தோஷமா இருந்தாலும் உங்கள் அட்டுழியம் தாங்க முடியல. இதை நான் எங்கே போய் சொல்றது? ஐயோ, ஃபோனை வேற கட் பண்ணாம சொல்லிட்டு இருக்கனே, காதுல விழுந்துச்சுன்னா அசிங்க அசிங்கமால திட்டுவான்.
ஜானு, இந்த நாளுக்காக நான் இவ்வளோ எங்க இருக்கேன் தெரியுமா? வெளியில போகும்போதெல்லாம் உன்னை நினச்சிட்டு தான் இருப்பேன். உன்னை உட்கார வச்சு லாங் டிரைவ் போகணும்னு நினைப்பேன். இது எல்லாமே கனவா நிஜமானு கூட எனக்கு தெரியல. நீ மட்டும் தாண்டி தூரமா இருப்ப. என் நினைவுகள் எல்லாம் உன் பக்கத்துலேயே தான் இருக்கும். என் மனசு ஃபுல்லா உன்னை சுற்றி தான் வந்துட்டு இருக்கும்.
எனக்கும் தான். முன்னாடியெல்லாம் பூனைக்குட்டி பார்க்கும்போது எந்த ஞாபகம் இருக்காது. இப்போல்லாம் அதை கொஞ்சும் போது, அதை பார்க்கும்போது எனக்கு உன் ஞாபகம் தான் வரும். அதை நான் என் கூடயே தான் வச்சுப்பேன், என் மடியிலேயே.
நானும் இந்தா, இதுல என்னோட ஷர்ட் இருக்கு, கேட்டது.
பாய்டா, மார்னிங் பார்க்கலாம்.
மிஸ் யூடி. ஜானு.
பூவே காதல் பூக்கும் பூவே சாரல் வீச.
அம்மா, குட் மார்னிங்.
ம், ரெடி ஆகிட்டியா?
ஆ, எனக்கு லஞ்ச் கட்டுறீங்களா?
உச்சா, ஏன்டா நீ வாழ்நாளில் அதெல்லாம் எடுத்துகிட்டு போனதே இல்லையே, என்ன திடீர்னு கேட்குற?
எனக்கு லஞ்ச் கட்டுங்களேன்.
தங்கமே, உனக்கு என்ன வேணும் சொல்லு, அம்மா செஞ்சு தரேன்.
எனக்கு தயிர் சாதம் வேணும்.
தயிர் சாதமா?
ஆம், ஏதாவது பூனைக்குட்டி வளர்க்குறியா? காலேஜில் ஏதாவது பூனைக்குட்டி வளர்க்குறியாடா?
ஆமாம்மா, பூனைக்குட்டி வளர்க்குறேன்.
அதானே பார்த்தேன். உனக்கா சாப்பாடு கேட்ப நீ? பூனைக்குட்டிக்கு அப்போ சாப்பாடு செய்ய சொல்கிற, லேட் ஆகுமே.
பரவாயில்லம்மா, செய்யுங்க, நான் வெயிட் பண்ணுறேன். ஆ, ரெண்டு பாக்ஸில் கட்டுங்க.
ஏண்டா, பூனைக்குட்டிக்கு சாப்பாடு செய்கிறதே பெருசு, இதில் ரெண்டு பாக்ஸ்லேயே உனக்கு வேணும்.
மா, அது ரெண்டு பூனை.
ரெண்டு பூனையும் சேர்ந்து ரெண்டு டிஃபன் பாக்ஸை சாப்பிட போகுது.
மா கட்டுங்கம்மா.
பூனைக்குட்டி என்ன கலர்ப்பா?
அம்மா, அது ஒயிட் கலர் பூனைக்குட்டி, ரொம்ப அழகா இருக்குதுமா. இப்போ சின்னதா இருக்கு, பெருசா வளர்ந்தோன்னே வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறேன். வீட்டில் வச்சு வளர்க்கலாம்மா. நீங்க காலையிலேருந்து பார்த்துக்கோங்க, நான் காலேஜ் போயிட்டு வந்து நைட்டு என் கூட வச்சுப்பேன்.
பூனைக்குட்டியா? பூனைக்குட்டியெல்லாம் வேணாம்ப்பா வீட்டுக்கு. எனக்கு இருக்கிற வேலையே என்னால் முடியலை. வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு சமையல் செய்கிறதுக்குமே எனக்கு நேரம் போகுது. இதில் உங்கள் அப்பா வேற என்னை வச்சு செய்கிறாரு. பூனைக்குட்டி வேறயா? அதுகளெல்லாம் யாருப்பா சமாளிக்கிறது? வேணாம்ப்பா. டெய்லி வேணும்னாலும் சொல்லு, நான் தயிர் சாதம் செஞ்சு தரேன், சாப்பாடு கொடு. ஆனால் வீட்டுக்கெல்லாம் வேணாம்ப்பா.
இல்லைம்மா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது பெருசானோன்னே நான் தூக்கிட்டு வந்துடுவேன்.
நான் நேற்று எங்கள் டாடி கூட பீச்சுக்கு போயிட்டேன்டி. கிளாஸ் ஒர்க் எழுதவே இல்லை. அப்புறம் மார்னிங் சீக்கிரமாக எழுந்து அப்புறம் எல்லா கிளாஸ் ஒர்க்கும் நான் முடித்தேன். ஏய் சாரு, அடுத்த வாரம் நம்ம பீச்சுக்கு போமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. ரொம்ப நாளாச்சு இல்லடி.
அடுத்த வாரமா போகலாம்.
ஏய் ஜானு, போ அந்த காலேஜ்க்கு.
சீக்கிரமாக வந்துட்டேன். நோட்ஸ்லாம் மேம் கிட்ட சப்மிட் பண்ணோம்ல, அதெல்லாம் சப்மிட் பண்ணிட்டேன்.
நைட்டு தூங்குனியாடி?
தூங்கவே இல்லை ராம், நைட்டு தூக்கமே வரல. நான் அங்கே தூங்கிட்டேன்ல, அதனால நான் தூங்கவே இல்லை. அப்புறமா ப்ராஜெக்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்.
நான் கூட தூங்கலை.
ஃப்ரைடே வைவா அட்டன் பண்ண. நான் ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை, அட்டன் பண்ணவும் இல்லை. இன்னைக்கு ஹெச்ஓடி என்ன திட்ட போது அட்டன் பண்ணானா? தான்.
நீ ஏன் தூங்கலை?
எப்படி தூக்கம் வரும்? ஃபோனில் பேசினாலே அன்னைக்கு ஃபுல்லாக அதை நினச்சிட்டே இருப்பேன். அதை நான் சொல்லி சொல்லி பார்ப்பேன். வேற வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிட்ட, எனக்கு எப்படி தூக்கம் வரும்? நான் தூங்கவே இல்லை. காலையில் கூட சீக்கிரமாக வந்துட்டேன். எப்பயுமே காலேஜ் இவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேன். ஏழு நாள் உன் கூடவே இருக்கணும்டி. உனக்கு நான் தயிர் சாதம் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா செஞ்சது நல்லா இருக்கும்டி, வாங்கிக்கோ.
ம்
இதில் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் இருக்கு. லஞ்ச் நம்ம ஒன்றா சாப்பிட்லாம்.
ம்
ஸ்வேதா, ஜனனி ஜனனி வந்திருக்கா நம்ம காலேஜ்க்கு. ஒன் வீக் அசஸ்மெண்ட்டுக்காக வந்திருக்கா. ஒன் வீக் இருப்பாங்க. ஸ்வேதா, கிளாஸ்க்கு போகலாமா? டைம் ஆயிடுச்சு, நம்ம போகலாம். கிளாஸ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணலாம்.
ஜானு, காலேஜ் முடிஞ்சோன்னே நீ ஹாஸ்டல் போயிடாத, வெயிட் பண்ணு, கிளாஸ்க்கு வர்றேன்.
சரிடா, நான் போகிறேன்.
ஸ்வேதா, ஸ்வேதா, கிளாஸ்க்கு போகலாம்.
குழந்தையோட ஆளு நம்ம காலேஜ் வந்திருக்கா. ஆமா ஜோ, நம்ம கேம்பஸ்ல தான் இருக்கா. இவன் அவ பின்னாடி சுத்துறத நான் ரெண்டு மூணு வாட்டி பார்த்தேன். அப்புறமா தான் பசங்க சொன்னாங்க அது பொள்ளாச்சி ஆளுன்னு.
அந்த பச்சை கிளியா?
ஆமா ஜோ, அவனுக்கு தரமா திருப்பி கொடுக்கணும். இந்த பொண்ணை வச்சே திருப்பி கொடுக்கணும்.
நீ சொல்லு, என்ன பண்ணலாம்?
அவ என்னடா இங்கேயே ஜாயின் பண்ணிட்டாளா என்ன? ஜாயின்லாம் பண்ணலையா, அசஸ்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்களாம். ஒன் வீக் வீக் கேம்ப் முடிஞ்சு கிளம்பிடுவாங்களாம். என்னடா வர்த்தாவ? செம்ம ஒர்த்து, நான் பார்த்தேன்.
ஏ, உனக்கு டென் டேஸ் சஸ்பெண்ட் கொடுத்தாங்களே, செமஸ்டர் அட்டன் பண்ணக்கூடாதுடா, அந்த அளவுக்கு பண்ணணும்டா.
ஆமா ஜோ, அவன் செமஸ்டர் அட்டன் பண்ணக்கூடாது, கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணலாம்? அவளை தூக்கிடலாமா? பார்க்க எப்படி இருக்கிறா? பச்சைக்கிளி மாதிரி தான் இருக்குது, பேசுனா பேசுது.
மச்சான், சண்டே ஆனா என் கூட தான் இருப்ப. இப்போ எல்லாம் அட்ரஸே நான் தேடிட்டு இருக்கிறேன்டா. நம்மோட அட்ரஸ் எங்க? கூகுள் சொல்லு, அலெக்சா சொல்லுன்னு. உங்களுக்கும் தெரியலையா, அலெக்சாவுக்கும் தெரியலையா நீ எங்கன்னு? சிரிக்காதடா, சிரிக்காத. நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பை பாரு ராம், உன்னால மட்டும்தான்டா இதெல்லாம் முடியும். உங்களுக்கும் தெரியலையா, அலெக்சாவுக்கும் தெரியலையா நீ எங்கன்னு?
ஏய், நான் கொஞ்சம் பிஸிடா, இந்த மழை வேற வந்துட்டு எடுத்துருச்சுடா. நாங்க ரொம்ப நேரம் பீச்ல இருக்கவே முடியல, மழை வந்துருச்சு.
அப்படிதான்டா மழை வரும், மழையும் வரும், இடியும் இடிக்கும். என்னை விட்டுட்டு போனல அப்படிதான்.
சா, உன்னை விட்டுட்டு போன நேரம் மழை வந்துருச்சுடா. அப்புறம் நாங்க எங்க வீட்டுக்கு போயிட்டோம்.
மாமு மாமு
சொல்லு, அடுத்தது என்ன கேட்பேன்னு தெரியும்.
கேட்கலடா, சொல்லுடா.
மழை பெஞ்சுது, அதனால வீட்டுக்கு போயிட்டோம்.
அப்புறம் வீட்டுக்கு போய் நிச்சயம் பண்ணியாச்சா?
நிச்சயம் பண்றதுக்கு யாரும் இல்லடா.
மாப்பிள்ள, புது மாப்பிள்ள.
மழை விட்டோன்னே நைட் போயிட்டு ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்தேன்டா.
மழை விட்டது ஓகே, மழை வந்ததும் ஓகே, நடுவுல எவ்வளோ இடி இடிச்சுது? இடியுடன் கூடிய மழையா? மழை மட்டுமா? தூறல் மட்டுமா?
எதுவும் இல்லை, நீ கேட்கறதுக்கு எதுவும் இல்லை, நான் சொல்றதுக்கும் எதுவும் இல்லை.
மாமு பொய் சொல்லாத, டீயை கையில் வச்சுக்கிட்டு பொய் சொல்லாதடா, அப்புறம் டீயே கிடைக்காது நம்மளுக்கு.
ஆமா, பீர் தான் கிடைக்கும், காலேஜுக்கு எடுத்துட்டு வந்துடலாம்.
தல, அவன் அடிச்சாலும் அவனுக்கு வலிக்காது, அவன் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சாலும் வலிக்காது. ஆனா இவள் அடிச்சா அது முரணடியா இருக்கும். தாக்கிடலாமா?
ஏய், நான் அவளை முதல்ல பார்க்கணுமே.
ஓ, அவ நம்ம அருண் கிளாஸ்ல தான் இருக்கிறா.
அருணோட கிளாஸா? அருணை புடி, அவன் மூலமா பச்சை கிளியை பிடிப்போம்.
கிளியை நம்ம தேட வேண்டாம், பச்சை கிளி நம்மளை தேடி வருது. அங்க பாரு, அதுதான். ஓ, அவளா? அந்த குழந்தை விளையாடுற பலூன் இதுதான். இந்த பலூன் தான் அந்த குழந்தைக்கு பிடிச்சிருக்கா? என்ன ஒர்த்தா என்ன பாத்துருவோமா ஒர்த்தான்னு?
ஏய் பாத்துடா, பலூனை உடச்சிடாதீங்க, குழந்தை அப்புறம் அழுவும்.
இங்க வா. இந்த கிளாஸ் நீ இந்த கேம்பஸ்லயே பார்த்தது இல்லையே.
நான் இந்த கேம்பஸ் இல்லை, நாங்கள் அசஸ்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம். எங்கள் காலேஜ் இது இல்லை.
என்ன மேஜர்?
சிஎஸ்.
யூஜியா?
ஆமாம், நாங்கள் பிஹெச்டி சீனியர். என்ன மார்னிங் விஷலாம் கிடையாதா? Good morning senior.
Good மார்னிங்லாம் இருக்கட்டும். பேப்பர் கீழே விழுந்துருச்சு பாரு, எடுத்து கொடு.
ம்.
ஜானு, நீ போ போ. டேய், அன்னைக்கு வாங்கினது பத்தலையா? வலிக்கலையா? வலிக்காதுடா, எவ்வளவு வேணா வாங்கலாம், ஒர்த்து தான். டேய் கண்ணா, ஆடு நீயா இருக்கலாம், ஆட்டமும் செய்யலாம், ஆனா பிரியாணி நாங்க தான் சாப்பிடுவோம்.
டேய் ராம், உன்னால தானே அவனுங்க சஸ்பெண்ட் ஆனானுங்க. அதை திருப்பி கொடுத்தா நீ வாங்கிக்கணும் தானே? தெரியாம மோதலாம், நீ தெரிஞ்சே மோதுற. அப்போ உன்னை என்ன பண்றது?
என்ன சீண்டினது நீங்க, உங்களால தான் நான் சீர்றேன். இனிமே சீண்ட மாட்டோம்டா. அவளை சிக்க வைப்போம், அவளை சிக்க வச்சு உன்னை சுத்த வைப்போம். டேய், அவகிட்ட வச்சுக்காதீங்க. உன் ஃப்ரெண்ட் அடிச்சேன், திருப்பி கொடுத்த. உன்னையும் அடிச்சேன், திருப்பி கொடுத்த. இப்ப இவ்வளவு வைக்கிறேன்டா, எப்படி திருப்பி கொடுப்ப பாப்போம். நீ இருந்தா தானே எடுக்கிறதுக்கு. என் வரியறே எழுத முடியாம நான் பண்றேன்டா. ஹஸ்பண்டா வாங்கி தர்றேன். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாதானே நீ. எப்பயும் நீயே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்காத, நாங்களும் இருக்கோம் ஜெயிக்கிறதுக்கு. டேய், நீங்க பண்ணீங்க, நான் திருப்பி கொடுத்தேன். இல்ல அவளுக்கு சம்மந்தம் இல்லை, அவன் மேல கையை வைக்காதீங்க, நான் தாங்க மாட்டேன் சொல்லிட்டேன். தாங்க மாட்டியா? அப்ப நீ பண்ணது பத்து நாள் எங்க அப்பா அம்மா எல்லாரும் கேட்டாங்களே என்னை பார்த்து, அதே எப்படி நான் தாங்கினேன்? ஃபீஸ் கேட்கும் போதெல்லாம் அவங்க சொல்லி காட்டுறாங்களே பண்ட, அதே எப்படி நான் தாங்குறேன்? நீ தாங்கணும்ல.
என்ன ராம், ஸ்வேதா கூட டேட்டிங்ல இருந்துட்டு இவ்வளோ நீ லவ் பண்றங்கிறியா? டேட்டிங் வேற லவ் வேற இல்லை உனக்கு.
அவன் என் ஃப்ரெண்டு.
இது ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டு கூட தான் ரூம்ல இருந்தியா? ஃப்ரெண்டு மடியில தான் படுத்திருந்தியா? படம் பயங்கரமா ஓடுனுச்சே. இல்ல
ஏ ரெண்டு பேரும் ஒன்னா சுத்திக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, இன்னும் வேண்டாம் இன்னும் வேண்டான்னு. உங்களுக்கே இவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா ஒரு பொண்ணை பார்த்து அவளை பிடிச்சி அவளை உஷார் பண்ணி அவளுக்காகவே வாழ்றனே, எனக்கு எவ்வளோ கோவம் வரும். நான் காட்டுறேன்டா கோவத்தை. படம் என்னோடது, ஹீரோவும் நான் தான். பாக்குறியா? டேய் ராம், உன் முன்னாடி அவளை கதற விட்டு ஹீரோவா ஜீரோவாங்கிறத காட்டவா? நாங்க தேடிட்டு இருந்த கிளி எங்களையே தேடி வந்துச்சு. இந்த கிளிய எப்படி பார்த்து எப்படி பழக்கி எப்படி கூண்டுக்குள்ள போடுறதுன்னு எங்களுக்கு தெரியும். இந்த பச்சை கிளி நினைச்சாலும் பறக்க முடியாது. பாக்குறியா?
ராம், இந்த காலேஜ்லயே நீ மட்டும்தான் எங்களை சிந்தி பார்க்கறது, மட்டும்தான் எதிர்த்து நிக்கிற. வேற எல்லாம் என்னை பார்த்தாலே குமிச்சிட்டு போவானுங்க.
எது பார்த்தா குமிஞ்சிட்டு போவாங்களா? உன்னை பார்க்க பிடிக்கல போல, அப்படி இருக்கிற நீ அழகா. டேய் ராம், நீ செமஸ்டர் அட்டன் பண்ண முடியாது, கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ண முடியாது. இதோ வந்திருக்கே பச்சைக்கிளி, அது எங்களுக்காக தான் வந்திருக்குது. இந்த பச்சைக்கிளிய எப்படி வச்சு செய்யறோங்கிறத நின்னு பாரு. ஏய், அவன் என் உயிர்ல கலந்துட்டா. அவளுக்கு ஏதாவது ஆச்சு உயிரை எடுத்துருவேன். பாப்போம்டா, யாரை யார் தூக்குறான்னு பாப்போம்.
ஏய் பார்த்து தூங்குங்கடா, பாடி ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் வீக்கு.
தில்லு இருந்தா தட்டி பாருடா.
I'm waiting.